இந்த மார்ச் மாதம் பிறந்தவங்களுக்கு குணாதிசயம் எப்படி சார் இருக்கும்?
ஆமாம், அவங்களுக்கு மட்டும் எப்பவுமே கல்வி ஞானம் கேள்வி ஞானம் இருக்கும். மூணாவது மாதம் மார்ச் மாதம் பிறந்தவங்களுக்கு கல்வி ஞானம் கேள்வி ஞானம் இருக்கும். மார்ச் மாதம் வந்துட்டு உங்களுக்கு அது தெரியாது. அவங்களுக்கு காதல் வாழ்க்கை அப்படின்லாங்கிறதுக்கு வெரி லெஸ்ஸர் தான் அவங்களுக்கு வந்து. ஆமாம், இவங்க இந்த ஏற்கனவே ஒன்று ஜனவரி பிப்ரவரி மார்ச் மூணு பேருக்கு விட இந்த ஏப்ரல் மாதம் டோட்டலாக என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. வெறுமனே உங்கள்கிட்ட ஏதோ சும்மா பேசணுன்னா ரெண்டே வார்த்தை பேசி உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க. அதை தாண்டி உள்ளது அடுத்த கட்டத்தில் தான் அவங்களுக்கு கிடைக்கும். இவங்க மிடில் கிளாஸாக இருந்தால் அப்பர் கிளாஸில் உள்ள பையனும் பொண்ணும் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏப்ரல் மாதம் பிறந்தவங்க சோஷியல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். வாலண்டியரே போயிட்டு வந்து ப்ரொப்போஸ் பண்ண மாட்டாங்க. தேடி வந்துச்சுனாக்கா அப்போ அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இந்த ஹெல்பிங் நேச்சர் அவங்களுக்கு பை பர்த்லேயே இருக்குது. இந்த மே மாதம் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு இயற்கையாகவே க இந்த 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 மாதத்துக்கு கொடுத்த மாதிரி கல்வி ஞானம் கேள்வி ஞானம் இந்த நம்பருக்கும் உண்டு. என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எல்லா கைண்ட் ஆஃப் பிஸ்னஸும் பண்ணுவாங்க.
Multi talented person மாதிரி.
multi talent, ஆமாம், அதில் டவுட்டே கிடையாது. மல்டி டேலண்ட் உள்ள பர்சன் தான் ஜூன் மாதம் பிறந்தவங்க அவ்வளோ பேரும்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போ அடுத்ததாக வந்து மூன்றாவது மாதம் மார்ச் மாதம். மார்ச் மாதம் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையும் குணாதிசயமும் எப்படி சார் இருக்கும்? ஏன்னா நம்மளுடைய நாட்டு முதலமைச்சரே வந்து மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்தவர் தான் இல்லையா? இந்த மார்ச் மாதம் பிறந்தவங்களுக்கு குணாதிசயம் எப்படி சார் இருக்கும்?
ஆமாம், அவங்களுக்கு மட்டும் எப்பவுமே கல்வி ஞானம் கேள்வி ஞானம் இருக்கும். மூணாவது மாதம் மார்ச் மாதம் பிறந்தவங்களுக்கு கல்வி ஞானம் கேள்வி ஞானம் இருக்கும். அதாவது ஒரு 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 கல்விக்கு நம்ம படித்தது எவ்வளோ இருக்கோ அவ்வளோ நாலேஜ் நமக்கு இருக்குன்னு பொதுவானது. இவங்களுக்கு கேள்வி ஞானம், அதை தாண்டி வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸு ஆட்டோமேட்டிக்காக இறைவன் கொடுத்த அது கிஃப்ட்டு. அது அந்த கேள்வி ஞானம் மூலியமாக எதை வேணாலும் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. மூணாவது மாதம் பார்த்தீங்கன்னாக்கா சயின்டிஸ்ட் நிறைய இருப்பாங்க. மூணாவது மாதம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல எஜுகேட்டிவ் ஓரியன்டாக தான் இருப்பாங்க. நல்ல குவாலிஃபைடு கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கும். நல்ல அட்மினிஸ்ட்ரே பெஸ்ட்டு அட்மினிஸ்ட்ரேட்டராக இருப்பாங்க. எல்லா வகைத்திலும் வந்து எல்லா வகையிலையும் வந்துட்டு அவங்களுக்கு டூ அட்வான்ஸாக இருப்பாங்க. காரணம் என்னன்னாக்கா கேள்வி ஞானம் அவங்கக்கிட்ட இருக்குது. கல்வி ஞானம் கேள்வி ஞானம், கல்வி ஞானத்திலேயே பெரிய சாதனை புரியலாம். கேள்வி ஞானம் ஒருத்தரை இன்னொருத்தரை கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு நாலேஜை அவங்க கையில் இறைவன் கொடுத்து அது கிஃப்ட்டு அது. அதனால் மூணாம் தேதிக்கு வந்துட்டு ப்ராப்ளம்லாம் நிறைய இருக்குது அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தான் கேள்வி ஞானங்கிறது இறைவன் அடிஷ்னலாக கொடுத்தது. அடிஷ்னலாக கொடுத்த கேள்வி ஞானம் மூலியமாக எதையும் ஈஸியாக அவங்க டேக் ஓவர் பண்ணிவிட்டு லைஃபையே டோட்டலாகவே சக்ஸஸ் பண்ணக்கூடிய மாதம் மார்ச் மாதம்.
நிச்சயமா சார். இவங்களுடைய காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் எப்படி சார் இருக்கும் மார்ச் மாதம் பிறந்தவங்களுக்கு?
மார்ச் மாதம் வந்துட்டு உங்களுக்கு அது தெரியாது. அவங்களுக்கு காதல் வாழ்க்கை அப்படின்லாங்கிறதுக்கு வெரி லெஸ்ஸர் தான் அவங்களுக்கு வந்து.
அங்கே வந்து அதுதான் திருப்பி நான் இதுக்கு ஒன்றாவது மாதம் சொன்ன மாதிரி அந்த உங்களுக்கு வந்து மா டேட்டில் என்ன நம்பர் இருக்கோ அப்போ போய் இதில் அவங்க அந்த நம்பரோடு இது கனெக்ட் ஆகும். பர்சனலாக எடுத்தாக்கா பெருசாக கனெக்டிவிட்டிலாம் இவங்களுக்கு இருக்காது. பர்சனலாக அவங்க மார்ச் மாதம் வரைக்கும் அப்படின்னாக்கா லவ் அஃபர்ஸ் அப்படிங்கிறது வந்து வெரி லெஸ்ஸர் தான், குறைவு தான். இந்த நம்பரோடு சேரும்போது சில நம்பருக்கு இருக்கும். அந்த நம்பரோடு இருக்கும்போது அந்த நம்பருடைய எஃபெக்ட் தான் இவங்களுக்கு இருக்க முடியும். இவங்க கூட இருக்கிறதுனால இருப்பாங்க. அதர்வைஸ் இவங்களுக்கு அந்த இதுக்கு வாய்ப்பு கம்மி தான்.
நிச்சயமா சார். இப்போ அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏப்ரல் மாதம் நான்காம் மாதம் வருடத்தில் இவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? அவங்களுடைய வாழ்க்கையும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, காதல் வாழ்க்கையும் சரி, குணாதிசயமும் சரி, இந்த மாதம் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
ஆமாம், இவங்க இந்த ஏற்கனவே ஒன்று ஜனவரி பிப்ரவரி மார்ச் மூணு பேருக்கு விட இந்த ஏப்ரல் மாதம் டோட்டலாக என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எஜுகேஷன் வந்துட்டு மற்றவங்கள மாதிரி இப்போ இப்போ மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா எஜுகேஷனில் ஏதாவது டூ சம்திங்ன்ற மாதிரி இருக்கும், சாதிக்கணுன்ற இது அந்த எண்ணம் இருக்கும் மார்ச்சுக்கு.
ஏதாவது ஒன்று சாதிக்கணும்
ஏப்ரலுக்கு அதெல்லாம் தேவையில்லை. தனக்கு என்ன எஜுகேஷன் தான் வாழ்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் படித்தா போதும் அப்படி மைண்ட் செட் பண்ணிடுவாங்க. கரெக்டாக அதை மட்டும் படிப்பாங்க. கரெக்டாக தேவைக்கு எவ்வளோ கல்வியோ அதோடு முடிச்சுப்பாங்க. மைண்டெல்லாம் பிஸ்னஸ்லேயே தான் இருக்கும். இப்போவும் பிஸ்னஸ் மோட்டிவ்லேயே இருப்பாங்க, மணி மோட்டிவ்லேயே தான் இருப்பாங்க. உங்கள்கிட்ட இன்றைக்கி பேசுகிறாங்கன்னாக்கா உங்களால் இன்றைக்கி வந்து மணி நமக்கு கிடைக்குமா, உங்களால் பணம் வருமா, உங்களால் பிஸ்னஸ் நடக்குமா, அப்படி பிஸ்னஸ் உங்களால் பிரயோஜனம் இருக்குன்னாக்கா உங்கள்கிட்ட பேசுவாங்க. வெறுமனே உங்கள்கிட்ட ஏதோ சும்மா பேசணுன்னா ரெண்டே வார்த்தை பேசி உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க. மணி மைண்டடாக தான் இருப்பாங்க. இதில் என்ன இருக்குது, இந்த காலத்துக்கு மணின்னு ஒன்று இருந்தால் தான் பேச முடியும், இந்த காலத்தில் மணி இருந்தால் தான் வாழ முடியுங்கிறத அந்த மைண்ட் செட்டில் உள்ளவங்க அவங்க. ஆனால் இறைவன் அவங்களுக்கு கொடுத்தது அவங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். குழந்தை பருவத்துலேருந்து சைல்டுஹுட்டில் இருந்துட்டு வசதி குறைவாக இருந்தாலும் இவங்க கேட்டாங்க அப்படின்னாக்கா எல்லாமே கிடைச்சிடும். டூ வீலர் அவங்க அப்பா போயிட்டு வந்து எனக்கு கார் வேணும்னு கேட்டாருன்னா கார் கிடைக்கும். இவங்களுக்கு கேட்ட காரு ஃபேமிலிக்கு கிடைக்க போகுது, அது வேறு விஷயம். அதுமாதிரி லைஃபு பிகினிலேருந்து அப்படி லைஃப் வரைக்கும் ஏப்ரல் மாதம் பிறந்தவங்களுக்கு லைஃப் ஒரு ஃபுல்ஃபில் கெ கிடைச்ச ஒரு லைஃப்பை தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு எதுவுமே கிடைக்கல இல்லை அப்படிலாம் கிடையாது, எல்லாமே கிடைக்கும். ஒரு கட்டத்தில் வந்துட்டு இவங்க வசதிக்கு மீறின ஒரு லைஃப் தான் அவங்களுக்கு கிடைக்கும். கல்யாணம்னு பார்த்தா கூட ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவங்க ஃபேமிலி லைஃப்பில் எவ்வளோன்னு இருக்கோ அதை தாண்டி உள்ளது தான் அடுத்த கட்டத்தில் தான் அவங்களுக்கு கிடைக்கும். இவங்க மிடில் கிளாஸாக இருந்தால் அப்பர் கிளாஸில் உள்ள பையனும் பொண்ணும் கிடைக்கும். அப்பர் கிளாஸ்னால் டூ இந்த கிளாஸு டூ அப்பு கிளாஸில் கிடைக்கும். அது மாதிரி எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் டூ ஐஃபனாக தான் இருக்கும். அதனால் வந்துட்டு லைஃப்பை ஒரு ஃபுல்ஃபில் பெற்ற லைஃபோடு வாழ்கிறதுக்கு உண்டான மாதம் தான் ஏப்ரல் மாதம். தங்களுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப ஒரு விரக்தி ஸ்டேஜுக்கெல்லாம் போக மாட்டாங்க. எதுனா ஒரு சேலஞ்சிங் லைஃப்பை அவங்களே எடுத்துப்பாங்க. சேலஞ்ச் பண்ணியே லைஃப்பில் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. ஏப்ரல் மாதம் எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. அதே நேரத்தில் ஏப்ரல் மாதம் பப்ளிக்கில் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியோடு இருப்பாங்க.
பப்ளிக்கில்.
சோசியலைஸ்டாக இருப்பாங்க, ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு.
சோஷியல், ஆமாம் ஆமாம் அதில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏப்ரல் மாதம் பிறந்தவங்க சோஷியல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதை சொன்ன லைஃப்பை கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு லைஃப்பை லீட் பண்ணுவாங்க. தோக்கவே மாட்டாங்க, ஜெயிச்சிக்கிட்டே இருப்பாங்க.
இந்த ஆறு படத்தில் வர்ற மாதிரி நான் ஐம்பது வயசில் வந்து இதை பண்ணணும், இருபத்தி ரெண்டு வயசில் செத்து போயிடணும், அதுக்கு முன்னாடி என் பையனுக்கு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு லைன் போட்டு வாழ்கிறவங்களா?
லைஃப்பை பிளான் போட்டுட்டு ஸ்கெ அதான் சொன்ன அதான் ஸ்கெட்சுன்ட்டேன். ஸ்கெட்சு போட்டு அழகாக வாழ்வாங்க, எதையும் கவலைப்பட மாட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு கையை விட்டு ஏதோ ஒரு அமௌண்ட்டு மூவ் ஆயிடுச்சுன்னா கவலைப்படுவாங்க. அடுத்து டக்குன்னு ரெண்டு மடங்கு அந்த பணம் சம்பாரிச்சிருவாங்க. மற்றவங்க சில பணம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பணத்தை லூஸ் ஆயிடுச்சுனாக்கா அதுலேயே நினச்சிக்கிட்டு ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருப்பாங்க.
ம்.
கவலையே பட மாட்டாங்க. இவ்வளோ இதாயிருச்சா அப்படியே பார்த்து திரும்பி பார்க்குறதுக்குள்ள அதோட ரெண்டு மடங்கு சம்பாரிச்சிட்டேன்ருவாங்க. மேக்ஸிமம் பணம் விட மாட்டாங்க. ஒருவேளை நடந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. Don't care master அவங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் நோட் பண்ணுவாங்க எல்லோரும். ஐயோ என்னை பற்றி இப்போ பிப்ரவரி சொல்லும்போது ஆமாம் நானே இருக்கிறேன்ட்டீங்க. அது மாதிரி இப்போ இப்போ இருக்கிறது ஒரு ஆள் தானே இருக்கீங்க.
ஆமாம்.
ஒருவேளை எல்லா மாதம் உட்காந்து எல்லோரும் நான் தானே, பன்னெண்டு மாதம் உட்காந்தோன்னே எல்லோரும் நான் தான் நான் தான் சொல்ல போகிறாங்க.
ம்.
அதனால் அவ்வளோ விஷயம் இருக்குது ஏப்ரல் மாதம் பிறந்தவங்களுக்கு. அவங்களுக்கு ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக கன்ஃபார்ம்டாக லவ் ஆஃபர்ஸ் உண்டு அவங்களுக்கு.
உண்டா?
அதெல்லாம் கன்ஃபார்ம்டாக உண்டு.
நிச்சயமா சார். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வருஷத்தில் ஐந்தாவது மாதம் மே மாதம். மே மாதம் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, பண வரவு எப்படி சார் இருக்கும்? ஏன்னா இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மே மாதம் வந்து சம்மர் டைம்னு சொல்லுவாங்க. அந்த டயத்தில் பிறந்த குழந்தைகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க வாழ்க்கை இப்படி தான் இருக்குமா சார்?
இவங்க வந்துட்டு லவ் ஆஃபர்ஸ் இருப்பாங்களா இல்லையா அப்படின்னாக்கா இவங்களாம் வாலண்டியரியாக போய் இது கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களை தேடி வந்தோன்னா அக்செப்ட் பண்ணிடுவாங்க. மே மாதம் அது உண்டு.
ஆ.
வாலண்டியரியாக போயிட்டு வந்து ப்ரொப்போஸ் பண்ண மாட்டாங்க. தேடி வந்துச்சுனாக்கா அப்போ அக்செப்ட் பண்ணிப்பாங்க. எதுலேயும் வந்துட்டு மிக லைஃப்பை வந்து ரொம்ப மிகப்படுத்தி ஆசைப்பட மாட்டாங்க. நான் வந்து அங்கே போகணும் அங்கே போகணும் அங்கே போகணுன்ட்டு உயரத்துக்கு போகணும் உயரத்துக்கு போகணும் அப்படி ரொம்ப மேலே போகணும் மேலே போகணும். ஏப்ரல் மாதம் பிறந்தவங்க மாதிரி இன்னும் இன்னும் இன்னும்லாம் கேட்க மாட்டாங்க. கிடைச்ச வரைக்கும் போதும் நின்றுக்குருவாங்க. இவ்வளோ தான் கிடைச்சா இது போதும், இதுதான் கிடைச்சா இது போதும். ஒரு தனக்கு எவ்வளோ கிடைக்குதோ அது பணமாக இருந்தாலும் சரி, பதவியாக இருந்தாலும் சரி, தங்களுக்கு எதுக்கு கல்வி இவ்வளோ தான் கிடைச்சதுனாலும் அதுக்கும் ஒரு திருப்தி பட்டுப்பாங்க. ஒரு மன திருப்தியோடு வாழ்க்கையை வாழ்வாங்க. எதுலேயும் பொன் போதும் என்ற மனமே பொன் செய் மருந்து மாதிரி அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ எனக்கு அது போதும். வாழ்க்கையை வந்து மிகப்படுத்த மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த நம்பருக்கு வந்துட்டு அந்த ஹெல்பிங் டெண்டன்சின்னு ஒன்று உண்டு. மே மாதம் உள்ளவங்களுக்கு எல்லோரும் சரி, பிரத்தியாருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், டூ சம்திங்ன்ற மாதிரி ஏதோ ஒன்று have to something ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள நம்பி யாருன்னா போயிட்டு உதவின்னு கேட்டேன்னா கண்டிப்பாக செய்வாங்க, உடனே செய்வாங்க.
உடனே பண்ணிடுவாங்க.
அந்த ஹெல்பிங் நேச்சர் அவங்களுக்கு பை பர்த்லேயே இருக்குது. அதே நேரத்தில் வந்துட்டு வாழ்க்கையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எஜுகேஷன் பார்த்திங்கனாக்கா அவங்க பீரியடில் தான் வந்து எஜுகேஷனே ஸ்டார்ட் ஆகும். இப்படி சொன்னால் ரொம்ப பேருக்கு அதிசயமாக இருக்கும். அஞ்சாந்தேதி பிறந்திருக்காங்க, அது விடுங்க, எஜுகேஷன் எப்படி படிக்கிறாங்க, பதினாலாந்தேதி படிக்க, பதினா இருபத்தி ஒன்றாந்தேதி இந்த தேதியில் அஞ்சில் தேதியில் படிக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு நைன்த்து டென்த்து வரைக்கும் வந்துட்டு சுமாராக தான் இருப்பாங்க எஜுகேஷன். இங்கேயும் மே மாதம்னா திருப்பி அதே அஞ்சு தான் வரும். இவங்களுக்கு தான் அப் இப்போ தான் லைஃபே வந்து பூஸ்ட் ஆகும். எஜுகேஷன் இங்கே இங்கே இங்கேருந்து தான் அது பூஸ்டே ஆகும். டூ ஹை நாலேஜ் இங்கே வந்துடும் அவங்களுக்கு வந்துட்டு. இந்த மே மாதம் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு இயற்கையாகவே க இந்த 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 மாதத்துக்கு கொடுத்த மாதிரி கல்வி ஞானம் கேள்வி ஞானம் இந்த நம்பருக்கும் உண்டு. இவங்களுக்கு வந்துட்டு செல்ஃபாக வந்துட்டு இயற்கையாகவே இறைவன் கொடுத்தது அது. ஸோ மே மாதம் வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் வந்துட்டு ஒரு அட்ஜஸ்டபிள் டைப் இருக்கும். யாராக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி லைஃப்பை நகர்த்துவாங்க, நாம பண்ணுவாங்க.
லீட் பண்ணிடுவாங்க. ம்.
எல்லாரையும் ஒரு அணைச்சிக்கிட்டு போவாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்குது, ஒரு ஆளுமை இருக்கும், ஒரு அட்மின் கெப்பாசிட்டி கொடுக்கக்கூடிய கேபபிள் கெப்பாசிட்டி மே மாதம் உள்ளவங்களுக்கு இருக்குது. மற்றபடி ஒரு ஹெல்பிங் டெண்டன்சின்னு ஒரு மனுஷனுக்கு இருக்குதுன்னு சொன்னாவே அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவங்க தான். மேலே பிறந்தவங்க எதுலேயும் தோக்க மாட்டாங்க. மே மாதம் பிறந்தவங்க அவ்வளோ பேரும் லைஃப்பை ஜெயிச்சு பட் ஒரு ஆம்பிஷன் கொண்டவங்க உள்ளவங்களாக இருப்பாங்க. லைஃப்பில் ஆம்பிஷன் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். அந்த ஆம்பிஷனை முடிக்கிற வரைக்கும் சைலண்ட்டு கில்லர் மாதிரி சைலண்ட்டாக முடிச்சிருவாங்க. அவங்க முடிக்கிறது வந்துட்டு அவங்களுக்கு வரைக்கும் தான் பிளான் பண்ணுவாங்க. மற்றவங்க மாதிரி பெரிய மாஸ்டர் பிளான் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக எது வேணுமோ அதை வரைக்கும் முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க. பார்த்தோன்னாக்கா ஏன்னா இவ்வளோ பெரிய சாதனை புரிஞ்சிருக்கிறதுக்கு சைலண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா கூட அப்படியே ஒரு ஸ்மைலிங் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் மேற்கு நிறைய அது அது காரணம் என்னென்னு கேட்டாக்கா கல்விங்கிறது கேள்வி நான் நிறைய உள்ளே இருக்குது அவங்கக்கிட்ட, கடவுள் கொடுத்தது. அதை வச்சுட்டு நிறைய பெரிய லெவலில் வந்துடுவாங்க.
அடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வருடத்தில் பாதி ஆறாவது மாதம் ஜூன் மாதம். ஜூன் மாதம் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், குணாதிசயம் அவங்களுக்கு எப்படி இருக்கு, காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் எப்படி சார் இருக்கும்?
ஆமாம், ஜூன் மாதம் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாத்துக்குமே ஃபிட் ஆவாங்க. எல்லாத்துக்குமே மீன்ஸ் எப்படின்னாக்கா நல்லா படிப்பாங்க, நல்ல ஹை எஜுகேஷனுக்கும் ஹைலி குவாலிஃபைடாக தான் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கும் கல்வி ஞானம் கேள்வி ஞானம் இருக்குது. அதே நேரத்தில் பிஸ்னஸ்க்குன்னு இறக்கி விட்டாலும் பிஸ்னஸில் பெரிய அச்சீவ் பண்ணிடுவாங்க. என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எல்லா கைண்ட் ஆஃப் பிஸ்னஸும் பண்ணுவாங்க.
மல்டி டேலண்டட் பர்சன் மாதிரி.
மல்டி டேலண்ட்டு, ஆமாம், அதில் டவுட்டே கிடையாது. மல்டி டேலண்ட் உள்ள பர்சன் தான் ஜூன் மாதம் பிறந்தவங்க அவ்வளோ பேரும். அதேமாரி பெரிய பெரிய போஸ்ட்லாம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் தான். பெரிய பெரிய பிஸ்னஸ் டேலண்டட் பெரிய பெரிய ஆளாக இருக்கவங்க பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் தான் இருப்பாங்க. பெரிய சயின்டிஸ்ட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் தான் இருப்பாங்க. அந்த ஜூன் மாதம் பெரிய பெரிய ஹை பொசிஷனில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் ஜூன் மாதம் பிறந்தா ஹை பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. ரெண்டும் ஒன்று தான். லைஃப்பில் வந்துட்டு ஜூன் மாதம் பிறந்தவங்க எங்கேயுமே வந்துட்டு லைஃப்பில் அவங்களுக்கு பர்சனலாகவும் வந்துட்டு எதுவும் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. இவங்களுக்கு நீங்கள் கேட்பீங்க லவ் இருக்கா மேரேஜ் இருக்கா அப்படின்னு. இவங்களும் வந்துட்டு அந்த இந்த மாதம் மாதிரி மே மாதம் மாதிரி ப்ரொப்போசல் இவங்கள பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு வந்ததுனாக்கா ஆமாம் வந்ததுன்னா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. கரெக்ட். அதான் இதெல்லாம் வந்ததுனாக்கா ஏதோ ஏதோ தானெல்லாம் அக்செப்ட் பண்ணணும். இவங்களுக்கு கரெக்டாக இருக்கணும், இவங்களுக்கு கனெக்டிவிட்டி உள்ள ஒரு யாராக இருக்கும் அப்போ அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இவங்கள தேடி போய் வாலண்டியராக போய் யாருக்கும் ப்ரொப்போசல் கொடுக்குறது அந்த மோட்டிவேஷன் வராது இவங்களுக்கு வந்து. மற்றபடி ஜூன் மாதம் பிறந்தவங்க ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சக்ஸஸ் கொடுக்குற ஒரு மாதம். காரணம் கல்வி ஞானது கூட இறைவன் கொடுத்து கேள்வி ஞானம் நேச்சுரலாகவே அவங்களுக்கு நிறைய இருக்குது. பெரிய போஸ்ட்டில் பெரிய பதவியில் பெரிய பணக்காரருக்கு பெரிய வசதி பெரிய பெரிய இதெல்லாம் வந்து ஜூன் மாதத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக இருப்பாங்க.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.